யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்து அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்ல அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் மீதிகள் நடந்து கொள்கிறதை தரமாக கட்டுப்படுத்த தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம் அதனால் நான் இடையில் இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை நேரத்தில் பேசக்கூடாது ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லையென்று ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வழிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதுலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளும் நிறுத்த வேணும் இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும் அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம் அதை சொல்லியும் இருக்கிறோம் தொடர்ந்து இதில் இருக்கிறத எத்தம் இல்லை அதனால் நாங்கள் படிக்கிறோம்

நான் மத்தோட பிரச்சனை மட்டும் வர மாட்டேங்கிறது நான் மத்தோட பிரச்சனை மாட்டான் கைกระทை மெய்க்கிறது நான் மத்தோட பிரச்சனை கரெக்டா மத்தோட நான் கரங்கி மூர்க்கலா விளங்கி போறேன் மெய்க்கிறது பாடுது எதுக்கு என்னது அது நீங்க ஞானிகளா நான் பண்ணிக்கிறேன் உம்மடிய சேல் சேல்டே கொண்டே வடகுமானத்துல நீங்க பாராமண்டல حاجه खडசாட்ல இருக்கு பாப்பமா انا நீங்க இல்ல என்ன பாராமண்டலத கரெக்டா பண்ணிக்கீங்க

என்ன என்ன தயவு செய்து அனுப்பும்போது

மக்கள் இவரு கருத்து என்ன முகுளாய் தெய்வம் எங்க எங்கே மாவு எம்.பி அரசாங்கம் முகுள கோவளmark பண்ணி ஜோதிச்சறோம் எங்கையாவது ஒரு பெரிய சபையில பிரியா வந்து হাজিরப்பாங்களா ஒரு எம்.பி களை பரா ஜோதிச்சறோம் இந்த வரையில நான் இந்த ஆறாவது அடிபடிதியாக இருக்கناங்களே எனக்கு சொல்லாதீங்க பெரிய டைம் சேய் டைம் வலதுலயே இப்புடி செய்யறதா இந்த பயம் செய்யுனா சொல்றற நல்லா मा र भागमानंबर ना जना बाना

நீ மரியாத தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் நடத்த மாதிரி நாற்பத்தி ஆறு பயனாளிகள்